உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
தொடர்ந்து இந்த அங்கீகார ஆணைகள் வழங்குகின்ற விழா திருச்சி மாவட்டம், அதனைத் தொடர்ந்து சேலம், அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி, இப்பொழுது மதுரை என்று ஒரு மண்டல வாரியாக பிரித்து இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். முதலமைச்சர் இருக்கின்ற அந்த ஆணை என்பது இது போன்ற ஆணைகள் வழங்குகின்ற விழா என்று வரும்பொழுது ஏதோ ஆணைகள் கிடைத்து விட்டது, நேரடியாக சென்னைக்கு வாங்க, இந்த ஆபீஸ் போங்க, அந்த ஆபீஸ் போங்க, அவர்களை அலைய வைக்க விடாமல் ஒரே குடையின் கீழ் அவர்களை வரவழைத்து நீயே நேரடியாக சென்று உன்னுடைய கைகளால் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த ஆணையை இருந்தார்கள். ஆக அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த மதுரை மண்டலத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. குறிப்பாக நான் இது போன்ற நிகழ்வுகளை நான் பங்கு பெறும் பொழுது நான் சொல்ல என்னுடைய வேண்டுகோள் என்பது, உங்களுக்கு இந்த நிகழ்வு மட்டுமல்ல, தனியார் பள்ளி நிகழ்ச்சியை கலந்து கொள்ளும்போதெல்லாம் நான் சொல்வேன், தனியார் பள்ளியை சார்ந்திருக்க நீங்கள் எங்களுடைய அரசு பள்ளியை நோக்கி வாருங்கள், அங்கே நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து இது போன்ற ஆண்டு விழாக்களில் இது போன்ற நிகழ்வுகளில் பங்கு பெற நான் வரும்பொழுது உங்களிடமிருந்து நானும் கற்றுக்கொள்கிறேன், நீங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை பார்த்து கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஏதோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எனக்குமான பயனாக அதை நான் பார்க்கவில்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது மாணவ சமுதாயத்திலிருந்து தான் அது ஆரம்பிக்கும் என்கிற வகையில் நல்ல மாணவ சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் கற்பிப்போம், கற்பித்தலை நாம் ஊக்குவிப்போம் என்கின்ற வகையிலே தான் இதை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பேன். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு விதமான திட்டங்களை பள்ளி கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த தனியார் பள்ளிகள் என்று வரும் பொழுது இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உலகளவில் இது மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கின்ற அரசாங்கத்தோடு இணைந்து ஒரு பிரைவேட் செக்டர்ஸ் எப்படி பணியாற்றுகிறது பல்வேறு துறையை சார்ந்திருக்கும். ஆனால் பள்ளி கல்வித்துறை என்று வரும்போது அரசாங்கம் சார்ந்திருக்கின்ற பள்ளிகள் மட்டும்தான் நடத்த வேண்டும், அரசாங்கத்துடைய பள்ளி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தனியார் உங்களை போன்ற பிரைவேட் ஸ்கூல்ஸுடைய இந்த கான்ட்ரிபியூஷன், இந்த பார்ட்டிசிபேஷன் மிக மிக அவசியமாக இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இந்த தென் தமிழகத்தை சவுத்ல நீங்க பார்க்கணும், நான் பல இடங்களில் பல நேரம் 234 தொகுதியில் இது வரைக்கும் நான் 124 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டவன் என்ற வகையிலே நான் சொல்கின்றேன். சவுத் எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கின்ற அந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இவங்க இல்லைன்னா இந்த பக்கம் கல்வியே வளர்ந்திருக்காது. அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த பக்கம் கல்வி வளர்ந்திருப்பதற்கு காரணமா இருக்கின்றது கிறிஸ்டியன் மிஷன்ஸாக இருந்தாலும் சரி அல்லது முஸ்லிம்ஸாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு அந்த கல்விக்காக முக்கியத்துவத்தை தொடர்ந்தவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எங்களால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால்தான் அரசாங்கம் மட்டுமே இல்லை, உங்களை போன்றவர்கள் சேர்ந்துதான் நாம் உழைக்க வேண்டும். ஏறத்தாழ 12,631 தனியார் பள்ளிகள் கூட இருக்கின்றது. கிட்டத்தட்ட 56 லட்சம் பிள்ளைங்க உங்கள்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1.5 கோடி பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் நான் பெருமையோடு சொல்வேன், கிட்டத்தட்ட நம்மளுடைய மக்கள் தொகையில நாம பாக்குற ஆறாவதுக்குள்ள ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க. இதுதான் நமக்கான மிகப்பெரிய பெருமை. நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் சாதாரண விஷயம் கிடையாது. சோ இப்படி உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனா அந்த பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா அல்லது எல்லாருமே அதை பயன்படுத்துகிறார்களா என்று பாத்தீங்கன்னா அது சின்ன ஒரு கேள்விக்குறி இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா இன்றைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் எல்லா செக்டார்ஸ்லயும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமாக இருக்கின்றோம். இந்த வகையிலும் இந்த பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல நாம் ஒன்று சேர்ந்து கல்வி தரத்தை நல்ல மாணவர்களை உருவாக்குகின்ற அந்த பணியில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டியாக இருந்தது என்கின்ற பெருமையை நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து உருவாக்கும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு எங்களுடைய தனியார் பள்ளி என்று வரும்போது கூட நம்முடைய முத்தமிழர் கலைஞருடைய காலத்திலிருந்தே இந்த தனியார் பள்ளியில் ஒரு தமிழ் பாடத்தை நாம் கட்டாயம் கொண்டு வர வேண்டும், இந்த தமிழ் அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரணும், அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது அவங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். அதை கடந்த செப்டம்பர்ல கூட பாத்தீங்கன்னா நாங்க சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த மாதிரி திருவள்ளூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற தனியார் பள்ளி தமிழ் ஆசிரியர்களை வரவழைத்து அவருக்கு ஒரு புத்தாக்க ஒரு பயிற்சியை நாங்கள் வழங்கினோம். நாங்கள் இதை மற்ற மாவட்டத்தில் இருக்கின்ற, ஏன்னா இந்த செக்டர்ஸ் தான் கொஞ்சம் தனியார் பள்ளி அதிகமாக இருக்கும். மற்ற செக்டர்ஸ் இது மாதிரி நடத்த வேண்டும் என்று நம்முடைய உயர் அதிகாரிகளாம் நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்குவது தமிழுக்காக மட்டுமல்ல, இன்னும் வேற என்னென்ன உங்களுக்கு எங்களிடம் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள்லாம் கோரிக்கையாக வைக்கும் பொழுது கண்டிப்பாக அதை நாங்கள் செய்து தரக்கூடிய இடத்தில் நாங்கள் கண்டிப்பாக இருப்போம் என்கிற அந்த உறுதிமொழியை நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். டூ டிஃபரன்சஸ் இருக்கு Teaching க்கும் Coaching க்கும். ஸோ அந்த Teaching கற்பித்தல் அதுக்கு முக்கியத்துவம் நாம் கொடுப்போம். Coaching பயிற்றுவித்தல். இந்த Teaching நம்ம முறையா செஞ்சுட்டாலே இந்த Coaching அந்த பிள்ளைங்களே பார்த்துக்குவார்கள். ஒரு நுணுக்கமான வித்தியாசம் தான். ஸோ இதையும் நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் வந்து உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அது எந்த போர்டாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளில் இருக்கின்ற எந்த போர்டாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நம்முடைய மாநிலத்தினுடைய பிள்ளைகள் தான் என்கின்ற அக்கறை என்றைக்குமே அரசாங்கத்திற்கு உண்டு.